வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப்பில் இருந்து டெண்டர் போட்டை சும்மா வீக்லி செக்கப்புக்காண்டி கீழே இறக்கி திருப்பி செக்யூர் பண்ணி மேலே லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்காண்டி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டெண்டர் போட்டு பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில போட்டில் வந்து கப்பல் வந்து போட்லேயே வந்து டாக் பண்ண முடியாது. அப்போ வந்து பேசஞ்சரை ஷிப்பில் இருந்து ஷோருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி இந்த டெண்டர் போட்டை யூஸ் பண்ணுவாங்க. ரியல் சீனரியோவில் எமர்ஜென்சி டயத்தில் இந்த டெண்டர் போட்டை கெஸ்ட்டை ஆஃப் லோட் பண்ணி செக்யூராக கொண்டு போகிறதுக்காண்டியும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டெண்டர் போட்டில் வந்து எவ்வளோ கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கெப்பாசிட்டி இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஃப்ரீயாலாம் உட்கார முடியாது. Hundred and fifty hundred and fifty வந்து எமர்ஜென்சி டயத்தில் வந்து அவ்வளோ வேற ஏற்றுவாங்க. ரெகுலர் டயத்தில் ஒரு செவன்ட்டி போல் இல்லாட்டி ஒரு சிக்ஸ்டி வரையும் ரேஞ்சில் ஏற்றி தான் ஷோருக்கு கெஸ்ட்டை கூட்டிகிட்டு போவாங்க. இன்றைக்கி அந்த டெண்டர் போட்டை சும்மா வீக்லி செக்அப் மாதிரி எடுத்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை லோட் பண்ணுறது தான் இந்த உங்களுக்கு வீடியோவில் எடுத்து ஷேர் பண்ணி ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரியல் எமர்ஜென்சி டயத்தில் நூற்றி ஐம்பது பேரையும் இதே மாதிரி மேலே இருந்தே கீழே வரையும் ஆஃப்லோட் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ரோப் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெட்டல் ரோப் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபுல்லுமே ஹைட்ராலிக் ஃபங்க்ஷனில் தான் இது ஃபுல்லுமே ஆப்ரேட் ஆகும். அதனால ஃபுல் செக்யூராகவும் இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும். நம்மளும் ட்ரில் டயத்தில் மேலே இருந்து உட்காந்துட்டு அப்படியே கீழே இறங்குற மாதிரி தான் இந்த செட்டப் அமைஞ்சிருக்கும். இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டில் இருக்க ஈபிசான்ற ஊரில் தான் இருக்கோம்.